Hi guys, welcome back to Girls Expert. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ கூட வந்து ரீப்ளேஸ்மெண்ட். இது என்ன சேனல் அப்படின்னு பார்க்கும்போது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க சீரியலில் ஒன்று தான் பூங்காற்று திரும்புமா. ஸோ அதில் தான் இந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் யார் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஹீரோவோட அம்மா கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்த சுஜாதா. ஸோ இவங்களும் நிறையா சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க அம்மாவாக லீட் ரோல் பண்ணாங்க. ஸோ இப்போ இவங்க அம்மா தான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்காங்க. அவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஃபேமஸான ஆக்ட்ரஸ் பிரியா. ஸோ இவங்களும் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, மூவி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து நியூ காமாட்சி அப்படின்ற ரோலில் டுடே எபிசோடில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் சீரியலுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படிலாம் கிடையாது. பட் மாம் அண்ட் சன் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து லவ்வபுளாக காட்டுவாங்க. இனிமே வந்து ஹீரோவோட நியூ மாமா இவங்க தான் காமாட்சின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.